வணக்கம் நண்பர்களே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு 4 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்துள்ளது. கிளிநொச்சி யூனிவர்சிட்டிக்கு போகின்ற பிரதான பாதையில இருந்து ஒரு மூன்றாவது காணியாக இந்த காணி வந்து அமைந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீதி வந்து கிளிநொச்சி யூனிவர்சிட்டிக்கு போகின்ற பிரதான வீதி. இந்த பிரதான பாதையிலிருந்து ஒரு மூன்றாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதான் நீங்கள் எனக்கு செய்கிற மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த இடங்களில் வந்து கூடுதலாக வீடுகள் வந்து கட்டி வாடகைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான இடம்தான் இந்த இடங்கள் எல்லாம். இப்போ நீங்கள் இந்த நீல தகரத்தால் அடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணி சரியாக 4 பரப்பு காணி இருக்குது. காணியினுடைய உள் அமைப்புகளை நாங்கள் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறுதி காணி. அது மட்டும் இல்லை, காணியினுடைய அமைப்பு வந்து நல்லா இருக்குது. அதோட காணிக்கு போகின்ற பிரதான பாதைகள் எல்லாமே வந்து நல்ல பாதைகள் தான். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்பை பார்க்கலாம்.
இதுதான் வந்து காணியினுடைய உள்ளமைப்பு. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொய்லெட் ஒன்று இருக்குது. அதுபோல் காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக வீடு ஒன்று இருக்குது, கரண்ட் வசதியோடு இருக்குது. அதுபோக 2 ரூம் ஹோல் ஒரு கிச்சனுக்கு வந்து அத்திவாரம் கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடி தண்ணி வசதி வந்து இருக்குது, லைன் தண்ணி வந்து எடுத்திருக்கணும். முன்பக்கம் வந்து கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. மற்ற பக்கங்களில் வந்து கதியால் ஊன்றி அடைக்கப்பட்டிருக்குது. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாமரம் 4, ஒரு லாவல் மரம் ஒன்று இருக்குது, பிலா ஒன்று, விழா மரம் ஒன்று, வில்வ மரம் வந்து ஒன்று இருக்குது, கொய்யா மரம் ஒன்று, தேக்க மரம் வந்து 5 இருக்குது, வேப்ப மரம் வந்து 2 இருக்குது. காணி வந்து ஒரு சச்சதுர காணி. நீங்கள் விரும்பிய மாதிரியான ஒரு இல்லத்தை அமைச்சு கொள்றதுக்கு ஒரு அற்புதமான காணி உண்டு. இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக கேம்பஸ் பிள்ளையெல்லாம் வந்து வாடகைக்கு வீடுகள் எடுத்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் இதில் ஒரு வீடை கட்டி வாடகைக்கு கொடுக்கலாம். இந்த காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 லட்சம் சொல்கிறார் காணியோட உரிமையாளர். இது வந்து ஒரு உறுதிக்காணி ஒன்று. உறுதிக்காணி வந்து இந்த விலையில் எடுக்கிறது வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான். இது ஒரு நியாயமான விலை அப்படி என்று தான் நாங்கள் வந்து சொல்லணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த தற்காலிக வீடு கரண்ட் வசதியோடு இருக்குது. இந்த காணி எடுக்கணும்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், நீங்கள் எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் ஓனரோட மேற்கொண்டு கதைச்சி இந்த காணியை கதைச்சி பேசி எடுத்து தாரேன்.
இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் என்னுடைய இந்த நம்பருக்கே நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்தலாம். நான் வந்து விளம்பரப்படுத்தி நல்ல முறையில் விற்று தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மற்றொரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.